இன்று இடம்பெற்ற கோர விபத்து கனரக வாகனம் பல வாகனங்களுடன் மோதியது. போரளை பகுதியில் இன்று 28ஆம் தேதி காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் ஐந்திற்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வேக கட்டுப்பாட்டை இழந்த பக்கெட் ட்ரக் எனப்படும் கனரக வாகனம் ஒன்று பல வாகனங்களுடன் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் விபத்து தொடர்பிலான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். 6 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் 3 கார்கள் மீது மோதி விபத்து. விபத்தில் காயமடைந்தவர்களில் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் போதே உயிரிழந்ததாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்தார். காயமடைந்தவர்களில் இருவர் பெண்கள் என்றும் ஏனைய 5 பேர் ஆண்கள் என்றும் வைத்தியர் குறிப்பிட்டார். ராஜகிரியவில் இருந்து பௌத்தலோக மாவத்தை நோக்கிச் சென்ற கிரேன் ஒன்று போரளை மயான சுற்றுவட்டத்தில் உள்ள போக்குவரத்து சமிஞ்சை அருகில் நிறுத்தப்பட்டிருந்த 6 மோட்டார் சைக்கிள் மற்றும் 3 கார்கள் மீது மோதியுள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர் அதுருகிரிய பகுதியைச் சேர்ந்த 62 வயதுடையவர் ஆவார். விபத்துக்கு காரணமான கிரேன் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதோடு கிரேன் வாகனத்தில் பிரேக் செயலிழந்ததால் விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
එකේ නවත්තන් ඉන්නකොට එකපාරට වැදුනා ඔව් ඩෝං ගාලා. මං හිතුවේ මේ ගහ කඩා වැටුණා කියලා. මේ ගහේ අත්තකුත් එක්ක වැදිලා මේක ඔක්කොම වාහන ටික අන්න අර බයිසිකල් උඩින් ගියේ. බයිසිකල් උඩින් ගියේ.